தேசம் காக்க தெய்வீக தமிழ் அன்பர்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் சிந்திக்கவிருப்பது அபிராமி அந்தாதி 35வது பாடல். திங்கட்பகவின் மணம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா, எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட் பணியணை மேல் துயில் கூரும் விழுப்பொருளே என்று இந்த 35வது பாடலை அபிராமி பட்டர் நமக்கு அருளி செய்திருக்கிறார். இந்த பாடலில் வைரம் கிடைப்பதற்கு அரிய வைரம் போன்ற பல உயரிய கருத்துக்களை இந்த பாடலில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நினைக்க நினைக்க நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பா, நினைக்க நினைக்க நமக்கு இப்படி ஒரு கருணையா, அம்பாள் நம்ம மேலே இவ்வளவு இரக்கம் வச்சிருக்காளா, இந்த இழிந்த பிறவியில் உள்ள எனக்கும் இத்தனை கருணை காட்டுவாளா, எனக்கு என்ன தகுதி இருக்கிறது, புழுத்து அலையும் நாயை போன்ற நல்லவா நான். ஆச்சரியமாக பார்க்கின்ற அற்புதமான கருணையை, அபிராமி அன்னையின் பெரும் கருணையை நாம் இந்த பாடலில் காணப்போகிறோம். முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பாடல்ல திங்கட் பகவின் மணம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா என்று கேட்கிறார். இறைவனை, எம்பெருமானை துதிக்கிறார். எம்பெருமானே, உன்னுடைய இணையார் திருவடியை எங்கள் தலை மீது வைக்க நாங்கள் என்ன புண்ணியம் செய்திருக்கிறோம் என்று கேட்கிறார். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து அப்படின்னுட்டு தேவார பாடல் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. சிவபெருமானின் சீரிய பெருமைகளை பற்றி இங்கு விவரிக்கிறார் அபிராமி பட்டர். திங்கட்பகவின் மணம் நாறும் திருவடி.
இந்த பெருமானுடைய திருவடியை போற்றுகிறார். எவ்வாறுன்னு பார்த்தீங்களா? திங்கட்பகவின் மணம் நாறும் திருவடி. இறைவனுடைய திருவடி சாதாரணமான திருவடியா? இல்லவே இல்லை. இல்லை. ஆன்மாக்கள் அனைவரும் இறுதியில் இளைப்பாறும் திருவடி, இளைப்பாறும் சிவந்த சேவடி. அந்த திருவடியை அப்பர் சுவாமிகள் தனது 6ஆம் திருமுறையில் எப்படியெல்லாம் வர்ணிச்சிருக்கிறார் தெரியுமா? நனைந்தனைய திருவடி, நன்னலத்த திருவடி, நாடேறு திருவடி, நல்லருளால் திருவடி, நன்னரிய திருவடி, நற்றவர் சேர் திருவடி, நாறுமலர் திருவடி, நலம் கிளறும் திருவடி, நன்று அருளும் திருவடி, நாம் பரவும் திருவடி என்று புகழ்ந்து போற்றி பரவுகின்றார் அப்பர் சுவாமிகள். அந்த திருவடியை அடைய மக்கள் போராடி போராடி பிறந்து இறந்து பிறந்து இறந்து பல புண்ணியங்கள் செய்து அந்த திருவடியை அடைகின்றார்கள். அப்படி பலருக்கும் வாய்க்காத பெரும் பொருளாக இருக்கக்கூடிய திருவடி பேற்றினை நாங்கள் அடைந்திருக்கிறோமே, எங்களுக்கு இப்படி ஒரு வரமா, இப்படி ஒரு வாய்ப்பா, இதை நான் என்னவென்று சொல்வது என ஆச்சரியப்படுகிறார் அபிராமி பட்டர். அப்படி ஆச்சரியப்படும் போதே இன்னொரு விஷயத்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். என்ன விஷயம்? எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ அப்படின்னு கேட்கிறார். திங்களை முடிமேல் சூடியிருக்கிற சிவனின் திருவடி பேரு எங்களுக்கு கிடைச்சதே பெருசு. அப்படி ஒரு தவம் கிடைச்சதே உயர்வு எங்களுக்குன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். எண்ணிறந்த விண்ணோர், எண்ணிக்கையில் அடக்க முடியாத விண்ணோர்கள், வானவர்கள், தேவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு கூட இப்படி ஒரு தவம் கிடைச்சிருக்குமா? அவர்களுக்கு கூட இறைவனின் திருவடி பேற்றினை அவர்கள் இப்படி அடைந்திருப்பார்களா? தேவர்களுக்கே கிடைக்காத அரும்பொருள் எங்களுக்கு கிடைச்சிருக்குதே, நாங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? இல்லையே. இருந்தாலும் இறைவன் இவ்வளவு உயர்வாக எங்களை மதிச்சிருக்கிறாரே, அப்படி என்ன நலன் தாங்க நமக்கு கிடைச்சிருக்கு? அடுத்து சொல்றார், பணி அணைமேல் துயில் கூரும் விழுப்பொருளே அப்படிங்கிறார். தரங்க கடல்னு சொன்னா அலை பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய கடல். அதாவது எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தரம் இந்த தவம் எய்துமோன்னு கேட்டாரு. அடுத்தது தரங்க கடலுள் வெங்கட் பணியணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே என்கிறாரு. தரங்க கடல்னு சொன்னா அலை பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய கடல். கடல்னா அலைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய கடல் தான். அப்படி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய கடல்ல நல்ல அழகான பாம்பனை மீது யார் பள்ளி கொண்டிருக்கிறார்? பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமாளே, அப்ப இங்க யாரை கூப்பிடுகிறாரு? யாரை குறிப்பிடுறாரு? நாராயணரை குறிப்பிடுகிறார். அவரை குறிப்பிடுகிறது மட்டுமல்லாமல் அவரது படுக்கையை பற்றி மிகச் சிறப்பாக பேசுகிறார். அதான் நாவுக்கரசரும் சொல்லுவார், அரவணையான் சிந்தித்து அரற்றும் அடி என்று பெருமானுடைய திருவடி புகழ்கிறார், திருவடியை புகழ்கிறாரு. அப்போ அலைந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல நம்ம அசைவில்லாமல் படுக்க முடியுமா? உறக்கம்தான் வருமா? படுக்கணும்னா அந்த இடத்துல என்ன இருக்கணும்? என்ன இருக்கக்கூடாது? ஆட்டம் இருக்கக்கூடாது, அசைவு இருக்கக்கூடாது. ஆடிக்கிட்டு இருந்தால் அந்த இடத்துல எப்படி நம்ம படுக்க முடியும்? எப்படி நம்ம தூங்க முடியும்? ஆனால் சுவாமி அங்கே படுத்திருக்கிறார். அலை கடலுக்கு மேலே பாம்பனையில் அவர் படுத்திருக்கிறார். அப்போ அவர் தூங்கிட்டாருன்னு அர்த்தமா? இல்லை, அவர் தூங்கலை. அவர் யோக நித்திரை புரிந்து கொண்டு இருக்கிறார். அலையும் கடல் மீது ஆடாத பாம்பனையை போட்டு அந்த பாம்பனை மேல் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமனே அப்படின்னு அழைக்கிறார். இப்போ இதில் நமக்கு ஒரு கேள்வி வேணும். அம்பிகையை பற்றி தானே சொல்லணும். இப்போ அபிராமி அந்தாதி அபிராமி பட்டர் எழுதியிருக்கிறாரு. அம்பிகையை பற்றி தானே இந்த பாட்டில் வரணும். எதுக்கு அவர் பரந்தாமனை பற்றி சொல்கிறாருன்னு நமக்கு ஒரு டவுட் வருதுல்ல. எப்படின்னா, அம்பிகையின் ரூபத்தை நாராயணர் ரூபத்துடன் ஒப்பிடுகிறார். அம்பாளுக்கு வைஷ்ணவின்னு ஒரு திருநாமம் உண்டு, நாராயணி என்னும் ஒரு திருநாமம் உண்டு. சங்கு சக்கரம் கையில் ஏந்தி இருக்கக்கூடிய ரூபிணியாக அவள் காட்சி தருகிறாள்.
வைஷ்ணவி என்றால் விஷ்ணுவினுடைய ரூபமானவள், அதுதான் வைஷ்ணவி. ஆக அம்பிகையோடு நாராயணருடைய அம்பிகை யாரு? அம்பிகை யாரு? நாராயணருடைய சகோதரி. இந்த சகோதரி என்கின்ற நிலையையும் தாண்டி அந்த விஷ்ணு ரூபத்தையே தன் ரூபமாக கொண்டவள். அதனால அவ வைஷ்ணவி தேவியாகவும் அவளே விளங்குகிறார் என்ற தத்துவத்தை இந்த பாடல்ல நமக்கு ஞாபகப்படுத்துகின்றார். இப்படி உயர்ந்த அந்த எம்பெருமானின் பேரருளினை, அவர் திருவடியை எங்கள் சென்னி மேல், எங்களுடைய தலையின் மேல் சூட்டிய பேர். அது எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு அந்த பேரு? எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு? நாம இறைவன் திருவடியை சென்னி மேல் சூடுறோமா? சூடுறோம். எப்படி? பெருமாள் கோயிலில் சுவாமியோட திருவடியை தானே நம்ம தலையில் வைக்கிறாங்க, அதான் சடாரி வைக்கிறாங்க. அதை பணிந்து வணங்கித்தான் நம்ம வாங்குகிறோம். சடாரி வாங்குகிற போது அதை சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இறைவனின் திருவடிதான் நம் தலைமேல் சூட்டப்படுகிறது. அதை நாம் தாழ்ந்து தலைகுனிந்து மிகவும் பவ்யமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த திருவடி இந்த தலை மீது பட்டுதே, எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது? தேவர்கள் எத்தனை பேருக்கு இது கிடைச்சிருக்கு? முனிவர்கள் எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு? மனிதர்களை விரல் விட்டு எண்ணிடலாம். மனிதர்கள்னு சொன்னால் நம்ம திருவடி பேர் கிடைச்சது யாரெல்லாம்? சுந்தரருக்கு தேடி வந்து திருவடி தீட்சை கொடுத்தார். மாணிக்க வாசகருக்கு திருப்பெருந்துறையில் அந்த நன்னலனை பெற்று தந்தார். இவ்வாறு மனிதர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அதனால்தான் அவர் சொல்றாரு, திங்களை சூடி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானின் திருவடி என் தலை மீது வைக்க நான் என்ன பேறு பெற்றேன், என்ன தவம் பண்ணினேன், இப்படி ஒரு தவம் எனக்கு கிடைச்சிருக்கே. இந்த திருவடி சாதாரண திருவடி இல்லையே, எல்லா தெய்வங்களின் திருவடியும் அத்தனை சுலபமா கிடைச்சிருமா என்ன? விண்ணுலக தேவரும் இதை பார்த்து வியந்து போகிறார்கள். அவர்களுக்கு இது கிடைக்குமான்னு தெரியல, ஆனால் இந்த பூமியில் இருக்க எங்களுக்கு இந்த பெரும்பேறு கிடைச்சிருக்கு. அப்படி திருவடிப்பேறு தந்த அந்த இறைவனின் நாயகியாகிய அம்பிகை இங்கு என்ன கோலத்தில் வீற்றிருக்கிறாள்? விஷ்ணுவின் ரூபமாக வீற்றிருக்கிறாள். அவள் விஷ்ணுவின் ரூபமாக சொல்லப்பட்டிருக்கிறாள். நல்ல அழகான பாற்கடலில் பாம்பனை மேல் துயில் கொண்டிருக்கக்கூடிய பரம்பொருளாகிய நாராயணரின் ரூபமாக வைஷ்ணவி விளங்குகிறாள். அந்த அழகிய பாம்பனை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே, அவளே எல்லோருக்கும் உரிய பொருள், அதுதான் விழுமிய பொருள். அப்படிப்பட்ட விழுமிய பொருள் யாரு? அம்பிகை. அம்பிகையுடைய கருணைதான், அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆகவே அம்பிகையே, எனக்கு இப்படி ஒரு நலன் நீ கொடுத்தாயே அம்மா என்று ரொம்ப ஆச்சரியத்தோடு ரொம்ப வியப்புற்று இந்த பாடலை நமக்கு சொல்லி இருக்கிறார் அபிராமி பட்டர். இந்த பாடலுக்கு ஒரு சிறப்பு பலனும் கூட உண்டு. என்ன பலன் தெரியுமா? கடி மணம் நிகழக்கூடிய பாடல், நிகழ்த்தி தரக்கூடிய பாடல் இப்பாடல். அப்படின்னா கடிமணம்னா என்ன? நல்ல வரன் அமையும். வாழ்க்கையில் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு நம்மை கொண்டு போவது என்ன தெரியுமா? திருமணம்தான். திருமணம் என்பது ஒரு துணை சேர்ந்து கொண்டு நாம் வாழ்ந்து அந்த வாழ்க்கையை துவங்கி அதில் பிரச்சனை இல்லாமல் இருந்து குழந்தைகளை பெற்று அந்த குழந்தைகளை கடைத்தேற்றி கடைசி வரைக்கும் ஒரு துணையோடு நாம் பயணம் பண்ணுறது என்பது அவ்வளவு சாதாரண விஷயமா? இல்லை. அதில் பல பிரச்சனை இருக்குது. பல பிரச்சனைகளும் அதில் இருந்து தான் ஆரம்பிக்கிறது. அப்போ அந்த துணைங்கிறது எப்படி இருக்கணும்? நாம் விரும்பியதாகவும் இருக்கணும், நம் வாழ்க்கையை வழிநடத்தி செல்லக்கூடிய நல்ல சிறந்ததொரு துணையாகவும் இருக்கணும். இது ஆண்கள் பெண்கள் இரு பாலருக்குமே நன்மை தரக்கூடிய ஒரு பாடலாகும். இந்த பாடலை, இந்த திருப்பாட்டை தினசரி பாராயணம் பண்ண வேண்டும். நல்ல வரன் நல்ல துணை கிடைக்கணும்னு யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ அவர்கள் இந்த திருப்பாடலை பாராயணம் செய்ய வேண்டும். அவ்வாறு பாராயணம் செய்யும்போது நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்கும். திருமணம் பண்ணுவது முக்கியமல்ல, நல்ல திருமணமாக, நல்ல கணவனாக, நல்ல மனைவியாக அமைவது மிக மிக முக்கியம் இல்லையா?
மனைவி அமைவதெல்லாம் அம்பிகை கொடுத்த வரம், கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அந்த நல்ல வரனை பெற்றுத்தரக்கூடிய அழகான பாடல் இந்த பாடல். இந்த பாடலை பாராயணம் செய்து இறைவனது அம்பிகையினுடைய பெரும் கருணையை பெற்று மகிழ்வோடு நீங்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்று கூறி இந்த பாடலின் பொருளை இதோடு நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.